வணக்கம். நாம எல்லாருமே ஒரு பெரிய கண்ணுக்கு தெரியாத நெட்வொர்க்கோட ஒரு பகுதிதான்னு சொன்னா நம்புவீங்களா? அந்த நெட்வொர்க் எப்படி இயங்குது? வாங்க, ஒரு சின்ன மரத்துல இருந்து ஆரம்பிச்சு இந்த முழு உலகமும் எப்படி ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆயிருக்குன்னு ஒரு ஆச்சரியமான பயணத்துல நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த கேள்விதான் நம்மள இந்த முழு பயணத்திலையும் வழிநடத்த போகுது. ஒரே ஒரு மரம், அது எப்படி இந்த பிரபஞ்சத்தோட ஒரு சிக்கலான வலையில ஒரு சின்ன கண்ணியா இருக்குது? வாங்க, இந்த மர்மத்தை ஒன்னா சேர்ந்து உடைப்போம்.
சரி, நம்ம பயணத்தோட முதல் பகுதிக்கு வந்தாச்சு. இவ்ளோ பெரிய இயற்கையா நாம புரிஞ்சுக்கணும்னா அதோட சின்ன சின்ன பில்டிங் பிளாக்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கணும் இல்லையா? வாங்க, பேசிக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி இதுதான். ஒரு தனிப்பட்ட உயிர், ஒரு இண்டிவிஜுவல். அது ஒரு தென்னை மரமா இருக்கலாம், இல்ல ஒரு காக்காவா இருக்கலாம். ஏன், நீங்க, நான், யார வேணாலும் இருக்கலாம். இதுதான் நம்ம கதையோட முதல் புள்ளி.
இப்போ இந்த தனிப்பட்ட உயிரினங்கள் எல்லாம் தனியா இருக்கிறதில்ல. ஒரே மாதிரி இருக்கிற பல உயிரினங்கள் ஒன்னா சேரும்போது அதை நாம பாப்புலேஷன், அதாவது குடித்தொகைன்னு சொல்றோம். ஒரு காட்டுல இருக்கிற எல்லா மான்களையும் ஒன்னா சேர்த்தா அது ஒரு மான் குடித்தொகை.
ஆனா ஒரு காட்டுல வெறும் மான்கள் மட்டுமா இருக்கும்? கண்டிப்பா இல்ல. அங்க மான்கள், புலிகள், குரங்குகள், மரங்கள்னு பல குடித்தொகைகள் இருக்கும். இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு ஏரியால வாழ்றத தான் நாம சமூகம், அதாவது கம்யூனிட்டின்னு சொல்றோம்.
இங்கதான் கதையில ஒரு ட்விஸ்ட் வருது. இந்த சமூகத்துல உயிருள்ள விஷயங்கள் மட்டும் இல்ல, தண்ணி, மண்ணு, காத்து, சூரிய வெளிச்சம்னு உயிரே இல்லாத விஷயங்களும் இருக்கு. இந்த உயிரினங்கள் எல்லாம் இந்த உயிரில்லாத விஷயங்களோடு சேர்ந்து வாழ்றப்பதான் ஒரு முழுமையான சூழத் தொகுதி, அதாவது ஈகோசிஸ்டம் உருவாகுது.
இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு தனி உயிரினம்ல ஆரம்பிச்சோம், அப்புறம் குடித்தொகை, சமூகம், சூழத் தொகுதின்னு அப்படியே ஜூம் அவுட் பண்ணி கடைசியா இந்த பூமி மேல உயிர் வாழ்ற எல்லா இடத்தையும் சேர்த்த உயிர்கோளம், அதாவது Bio sphere வரைக்கும் வந்துட்டோம். எவ்ளோ பெரிய ஒரு அமைப்பு இது!
ஓகே, இப்போ இந்த சிஸ்டத்தோட எல்லா பாகங்களையும் தனித்தனியா பார்த்துட்டோம். ஆனா இவங்க எல்லாரும் எப்படி ஒன்னா சேர்ந்து வேலை செய்யறாங்க, ஒரு டீம் மாதிரி எப்படி இயங்குறாங்க, அத பத்தி தான் அடுத்ததா பார்க்க போறோம்.
ரொம்ப முக்கியமான கேள்வி. இவ்ளோ பெரிய சிஸ்டம் இயங்கணும்னா எனர்ஜி வேணும் இல்லையா? அந்த எனர்ஜி எங்கிருந்து வருது? அது எப்படி இந்த வலை முழுக்க பாஸ் ஆகுது? வாங்க, இந்த சீக்ரெட்டை கண்டுபிடிக்கலாம். எந்த ஒரு சூழற்றொகுதியிலையும் ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு ரோல் இருக்கு. மொத்தம் மூணு முக்கியமான ரோல்ஸ். முதல்ல ப்ரொடியூசர்ஸ், அதாவது உற்பத்தியாளர்கள். இவங்க சூரிய சக்திய சாப்பாடா மாத்துவாங்க. ரெண்டாவது கன்சியூமர்ஸ், அதாவது நுகர்வோர். இவங்க மத்தவங்கள சாப்பிடுவாங்க. மூணாவது டீகம்போசர்ஸ், அதாவது சிதைப்பவர்கள். இவங்க தான் ரீசைக்ளிங் டிபார்ட்மெண்ட். இந்த மூணு டீமும் இல்லாம இந்த சிஸ்டமே ரன் ஆகாது.
எனர்ஜி ஒரு லெவல்ல இருந்து அடுத்த லெவலுக்கு போகுது. இதுதான் உணவுச் சங்கிலியோட பேசிக் ரூல். ஆனா இந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் எவ்ளோ எஃபிஷியன்ட்டா நடக்கும்னு நினைக்கிறீங்க? கெஸ் பண்ணுங்க பாப்போம். பதில் உங்களை ஷாக் ஆக்க போகுது.
நம்பவே முடியல இல்லையா? வெறும் பத்து பர்சன்ட். ஆமா, ஒரு மட்டத்துல இருந்து அடுத்த மட்டத்துக்கு எனர்ஜி போகும்போது அதுல வெறும் பத்து சதவீதம் தான் அடுத்த உயிரினத்துக்கு போகுது. மீதி தொண்ணூறு சதவீதம் எனர்ஜி வேஸ்ட் ஆயிடுது, ஹீட்டா வெளிய போயிடும். இயற்கை எவ்ளோ பெரிய ஆச்சரியம்னாலும் இந்த ஒரு விஷயத்துல அது ரொம்பவே இன்எஃபிஷியன்ட் தான். இந்த நைன்டி பர்சன்ட் எனர்ஜி லாஸ நாம விஷுவலா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டூல் இருக்கு. அதுதான் இந்த சூழலியல் பிரமிடுகள். சிம்பிளா சொல்லணும்னா, இந்த பிரமிட்ல நீங்க மேல போக போக எனர்ஜி, உயிரினங்களோட எண்ணிக்கை எல்லாமே டிராஸ்டிக்கா குறைஞ்சுக்கிட்டே வரும்.
இந்த பிரமிட பாருங்க. கீழ பேஸ்ல உற்பத்தியாளர்கள் இருக்காங்க. அங்கதான் எனர்ஜி ரொம்ப அதிகம். ஆனா மேல போக போக அந்த லெவல்ஸ் எல்லாம் சின்னதாகிட்டே போகுது இல்லையா? ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப்லயும் நைன்டி பர்சன்ட் எனர்ஜி காணாம போயிடுது. இதனால தான் உணவுச் சங்கிலியோட டாப்ல இருக்கிற புலி, கழுகு மாதிரி உயிரினங்களோட எண்ணிக்கை எப்போதுமே ரொம்ப கம்மியா இருக்கு.
சரி, இது வரைக்கும் இயற்கை எப்படி இயங்குதுன்னு பார்த்தோம். இப்போ கதையில நம்மளோட என்ட்ரி, அதாவது மனிதர்களோட என்ட்ரி. இவ்ளோ பேலன்ஸ்டா இருக்கிற இந்த சிஸ்டத்துல நம்மளோட பங்கு என்ன? நம்மளோட செயல்பாடுகள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது?
யோசிச்சு பாருங்க, இவ்ளோ டெலிகேட்டா பேலன்ஸ் ஆயிருக்கிற ஒரு சிஸ்டத்தை நாம டிஸ்டர்ப் பண்ணா என்னாகும்? அதோட விளைவுகள் எப்படி இருக்கும்? இதுதான் மாசுபாடு, அதாவது பொல்யூஷன் பத்தின நம்ம டிஸ்கஷனோட ஸ்டார்டிங் பாயிண்ட்.
நம்ம செயல்களால சுற்றுப்புறல்ல பலவிதமான மாசுபடுத்திகள் கலக்குது. கிளைமேட் சேஞ்ச உருவாக்குற கிரீன் ஹவுஸ் கேஸ் இருக்கு, உயிரினங்களுக்கு விஷமா மாறுற ஹெவி மெட்டல்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம பல வருஷத்துக்கு மக்காம இருந்து பிரச்சனை குடுக்கற கெமிக்கல்ஸ்னு லிஸ்ட் பெருசா போகுது.
காற்று மாசுபாட்டால வர்ற ரெண்டு பெரிய பிரச்சனைகளை பார்க்கலாம். ஒன்னு ஆசிட் ரெயின், அதாவது அமில மழை. ஃபேக்டரி புகையெல்லாம் மழை தண்ணியோட சேர்ந்து ஆசிடா கீழே ஊத்துது. இன்னொன்னு குளோபல் வார்மிங். கார்பன் டை ஆக்சைடு மாதிரி கேஸ் எல்லாம் ஒரு போர்வை மாதிரி பூமியை மூடி இந்த கிரகத்தையே சூடாக்கிடுது.
இப்போ நாம பார்க்க போறது ரொம்பவே பயங்கரமான ஒரு விஷயம், பயோமேக்னிஃபிகேஷன். இது என்னன்னா, ஒரு சின்ன அளவு விஷம் உணவுச் சங்கிலிக்குள்ள போயிடுச்சுன்னா போதும், அது ஒவ்வொரு லெவல்லையும் இன்னும் இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டே போகும். கடைசியா அந்த பிரமிடோட டாப்ல இருக்கிற உயிரினத்தோட உடம்புல அந்த விஷம் பல நூறு மடங்கு அதிகமா சேர்ந்துரும்.
இந்த ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்னு சிம்பிளா சொல்றேன். முதல்ல கொஞ்சம் நச்சு தண்ணில கலக்குது. அதை சின்ன சின்ன உயிரினங்கள் சாப்பிடுது. அந்த சின்ன உயிரினங்களை ஒரு சின்ன மீன் சாப்பிடுது. அந்த சின்ன மீன்களை ஒரு பெரிய பறவை சாப்பிடுது. கடைசியில பார்த்தா அந்த பறவையோட உடம்புல அந்த நச்சு அபாயகரமான அளவுக்கு அதிகமாயிடுது. இதுதான் இதோட உண்மையான ஆபத்து. சரி சரி, இவ்ளோ நேரம் பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். இப்போ சொல்யூஷன்ஸ பத்தி பேசுவோமா? நாம ஏற்படுத்தின பாதிப்புகளை எப்படி சரி செய்யலாம்? ஒரு நல்ல எதிர்காலத்தை நோக்கி நாம எப்படி நகரலாம்? வாங்க பார்க்கலாம்.
இதுக்கு ஒரு சிம்பிளான ஆனா பவர்ஃபுல் ஃபார்முலா இருக்கு. அதுதான் four R: reduce, reuse, replace, recycle. அதாவது முதல்ல தேவையில்லாத பொருட்களை வாங்குறத குறைக்கணும். ரெண்டாவது, முடிஞ்ச வரைக்கும் பொருட்களை திரும்ப திரும்ப பயன்படுத்தணும். மூணாவது, சுற்றுச்சூழலுக்கு கெடுதல் பண்ணாத பொருட்களுக்கு மாறணும். கடைசியா மறுசுழற்சி செய்யணும். சிம்பிள் இல்லையா?
குளோபல் வார்மிங்கிறது ஒரு பெரிய உலக பிரச்சனை. ஆனா அதுல நம்ம ஒவ்வொருத்தரோட பங்கு என்னன்னு தெரிஞ்சுக்க உதவுறது தான் இந்த கார்பன் ஃபுட்பிரிண்ட், அதாவது கார்பன் சுவடு. நாம என்ன சாப்பிடுறோம், என்ன வண்டி ஓட்டுறோம், நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குங்கிறத வச்சு நாம எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுறோம்னு இது சொல்லிடும்.
முடிவா ஒன்னு சொல்லிக்கிறேன். நம்ம எல்லாருமே இந்த பெரிய இயற்கை வலையோட ஒரு சின்ன பகுதி தான். நம்ம செய்யற ஒவ்வொரு சின்ன விஷயமும் இந்த வலையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால நம்மளோட தடம் எப்படி இருக்கணும்னு முடிவு பண்ண வேண்டியது நாம தான். இந்த வலைய பாதுகாக்க நீங்க எடுக்க போற அடுத்த ஸ்டெப் என்னவா இருக்கும்? யோசிங்க.